Colorful கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கேரட்டை கொஞ்சம் ஜூஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பீட்ரூட்டையும் மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுக்கோங்க, பச்சரிசி மாவு. அதில் துளியூண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த கேரட் ஜூஸை நல்லா கொதிக்கிற சூட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு அதை இந்த மாவு கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்திங்கன்னா இது ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு அல்லது ஒரு நல்ல எல்லோ கலருக்கு வந்துடும். அது நீங்கள் ஜூஸ் எவ்வளோ ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோடய கலர் இருக்கும். இப்போ த ஜூஸ் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்து இதை கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிடணும். கொஞ்சம் ஆற விட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்துடும். இதே மாதிரி பீட்ரூட்டு ஜூஸையும் அது மாதிரி நல்லா கொதிக்கிற சூட்டுக்கு கொண்டு வந்து இந்த மாவோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஜூஸ் பத்தலைன்னா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கலாம். இதையும் அதே மாதிரி ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சிங்கன்னா இப்போ இந்த மாதிரி ரெண்டும் ரெண்டு கலரில் இருக்கும். இப்போ இதுக்குள்ளே பூர்ணம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. அந்த அடித்து எடுத்து பவுடரான அந்த தேங்காய் கூட தேவையான அளவு வெல்லம் கலந்து அதை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ இனிப்பு சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன், அதை போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து ஒரு வேளை உங்களுக்கு கையில் தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு சின்ன தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி மாவை தூவி அதில் வச்சு இப்படி தட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். இது மாதிரி ரவுண்டாக தட்டி எடுத்து அந்த கொழுக்கட்டை அச்சில் அதை வச்சு இந்த பூரணத்தையும் உள்ளே வச்சு மூடி ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஷேப்பில் இந்த பீட்ரூட்டு மாவு உள்ள கொழுக்கட்டை வந்துடும். இது மாதிரி இது கையில் நீங்கள் செய்யும்போது கூட சில சமயம் ஷேப் மாறும். அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி மாவை தூவி அது மேலே வச்சு நீங்கள் தட்டிட்டு அதை லேசாக கவுத்துனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதை நீங்கள் அச்சில் வச்சு இது மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த கேரட்டு ஜூஸு போட்டு பிசைஞ்ச மாவையும் நீங்கள் இது மாதிரி கொழுக்கட்டை அச்சில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இட்லி தட்டில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா கலர்ஃபுல்லாக கொழுக்கட்டை கிடைக்கும். கேரட்டு அதாவது ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் நம்ம நேச்சுரல் கலர்லேயே இந்த கொழுக்கட்டையை நம்ம செஞ்சு எடுக்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஒரு கப்பு தண்ணி அளவு, ஒரு இரநூறு ஐம்பது எம்எல் அளவு தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க.
இந்த அடுப்பில் வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த மாவை அதில் போட்டு கலந்திங்கன்னா ஒரு கஞ்சி ஸ்டேஜில் வரும். இதில் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுக்கோங்க, அல்லது தேங்காய் பால் இருந்ததுன்னா இந்த தேங்காய் பாலையும் ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதித்து வரணும். இதுலேயும் ஒரு சிட்டி அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்துட்டு இந்த பீட்ரூட்டு மாவை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதில் போடுங்க. அது மொத்தத்தையும் ஒன்றா போடாமல் ஒரு நாலஞ்சு நாலஞ்சாக கொதி தண்ணி கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா அது ஒன்று போல் வெந்து வந்துடும். இப்போ இது கொதிச்சாச்சு. இது கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் இந்த கேரட்டு கலந்த மாவையும் இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் வெந்து வந்துடும். இப்போ அதுக்கு தேவையான சீனி போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா கலர் மாறிடும், அதுக்காக சீனி போட்டிருக்கிறேன். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலந்து விட்ருங்க. ஏன்னா ஏலக்காய் வந்து ஏற்கனவே தேங்காயில் கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால ஏலக்காய் வாசனையும் இருக்கும், இப்போ நெய் வாசனையும் இருக்கும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக டிஷ்ஷு பிள்ளைங்களுக்கு நீங்கள் செய்து கொடுங்க. இது கொழுக்கட்டை, இது பால் கொழுக்கட்டை. ஒரு சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.